வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபரூக் அப்துல்லா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் குறித்து ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினதுக்கு இவர் ஒரு பதில் வந்து கொடுத்திருந்தாரு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தொட நினைச்சீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவங்க கையில் ஒன்றும் வளையல் வந்து போட்டுக்கல, அவங்க கிட்ட ஆட்டம் பாம்பு இருக்கு, அணுகுண்டு இருக்கு, பார்த்துக்கோங்க, நம்ம மேலே வீசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபரூக் அப்துல்லா பேசியிருந்தாரு. நேற்று மணிசங்கர் ஐயர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதையை இந்தியா வந்து கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க வந்து ஆட்டம் பாம்பு வச்சிருக்காங்க, அதை யூஸ் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு மணிசங்கர் ஐயர் வந்து பேசியிருந்தாரு. நார்மலாக பாகிஸ்தானில் இருக்கிறவங்க எங்களை டச் பண்ணீங்கன்னா நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னு அவங்க வந்து இங்கே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய யாராவது அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவில் கட்சியை நடத்தக்கூடிய ஒருத்தர் ஃபரூக் அப்துல்லா, இந்தியாவில் ஒரு கட்சியில் முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய மணிசங்கர் ஐயர், இவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை வந்து டச் பண்ணீங்கன்னா பார்த்துக்கோங்க அவங்க நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு இப்படி பேசினதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு வேதனையாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு வீடியோ வந்து வைரலாக ஷேர் ஆகுதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் இது மாதிரி பாகிஸ்தான் அணுகுண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு இப்போ பேசுகிற மாதிரி அப்போவே சில பேர் பேசியிருப்பாங்க போல. அப்போவே modi வந்து அதுக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. என்ன பதிலடி கொடுத்துருக்காரு? அந்த வீடியோ தான் இப்போ வந்து வைரலாக ஷேர் ஆகுது. என்னமோ பாகிஸ்தானுக்கிட்ட அணுகுண்டு இருக்கு, ஆட்டோமாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அப்ப எங்க கிட்ட இருக்கிறது என்ன, தீபாவளிக்கு வெடிக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு modi அப்பவே ஒரு கவுண்டர் வந்து கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி ராவலா கோட் அப்படிங்கிற ஒரு பகுதி. நம்மளுடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவை விரும்புறாங்க, இந்தியா கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருந்தாரு. அந்த பேச்சுக்கு தான் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் அப்படிப்பட்ட வார்த்தையை வந்து விட்டிருந்தாரு. இப்ப ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்ன மாதிரியே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ராவலா கோட் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஹியூஜ் ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. பெரிய ஒரு மக்கள் போராட்டம் வந்து நடந்திருக்கு. யாருக்கு எதிராக தெரியுமா? Pakistan army and police, Pakistan police இருக்காங்களே அவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய மக்கள் போராட்டம் வந்து பிஓகேல வந்து நடந்திருக்கு. அந்த போராட்டத்தில் நம்ம இந்திய தேசிய கொடிய இந்த பிஓகேல இருக்கக்கூடிய அந்த போராடக்கூடிய மக்கள் வந்து பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்னைக்கு பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு நியூஸாக வந்து பார்க்குறோம். இப்போ இந்த போராட்டத்துக்கு பாகிஸ்தான் அபிஷியல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த போராட்டம் ரா இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியாவுடைய உளவு அமைப்பு, அவங்க தூண்டிவிட்ட ஒரு போராட்டம், அவங்கனால தான் இப்போ இந்த போராட்டம் வந்து நடக்குது. இந்த போராட்டத்தில் இந்தியாவுடைய தேசிய கொடி வந்து இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு காரணமே ரா தான், இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தான் அபிஷியல்ஸு பதில் சொல்றதை பார்க்குறோம். நார்மலாக இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை பிஓகேல?
பாகிஸ்தானுடைய மற்ற பகுதிகளில் ஒரு மாதிரியும் இந்த பிஓகேல ஒரு மாதிரியும் பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஆட்சியை வந்து நடத்துகிறாங்க. என்னமோ பிஓகேல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடிமை மாதிரியும் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தான் பாகிஸ்தானுடைய மக்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஆக்ஷன்லாம் வந்து இருக்கு. இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான வரி, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி, இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு பார்சியாலிட்டியை வந்து காமிக்கிறாங்க. வேலை வாய்ப்புலையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் முன்னுரிமை வழங்குறது கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதனால தான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தான் அபிஷியல்ஸ்க்கு எதிராக பயங்கரமாக கொந்தளிச்சு இங்கே வந்து இந்தியா கூட வந்து சேர்த்துருங்க, இந்தியா கூட போக நாங்கள் வந்து விருப்பம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்லிக்கிருக்காங்க. கூடிய விரைவாக நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க, modi உடைய மூணாவது டேர்மில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்போதுல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியா கூட அபிஷியலாக இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. modi உடைய தேர்டு டேர்மில் இது நடப்பதற்கான சான்ஸு ஹையாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. இந்த இடைக்கால ஜாமீனை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, காங்கிரஸ், இந்த கட்சியுடைய தலைவர்கள்லாம் கொண்டாடி ரொம்ப மகிழ்ச்சியாக வரவேற்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சூப்பரான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இண்டி கூட்டணி தலைவர்கள். ஜாமீன் கிடைச்சது ஓகே, ஆனா இந்த ஜாமீன் எதுக்காக கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கறதான் ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. உடம்பு முடியலை, அவர் கொஞ்ச நாள் வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்சா அவருக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே வெளியே வந்து எடுத்துக்குவாரு, அதனால அவருக்கு வந்து நாங்கள் பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் முடிவு எடுத்திருந்தா அது வந்து ஒரு பெரிய டிபேட் ஆயிருக்காது. ஆனால் எதுக்காக தெரியுமா இந்த ஜாமீன் கொடுத்துருக்காங்க? அவர் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர், அவர் தான் அவருடைய கேண்டிடேட்ஸுக்கு வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும். இந்த கேம்பெயின் பண்ணுறதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஒரு பெரிய ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ பெரிய பெரிய குற்றங்கள் செஞ்சு சிறையில் இருக்கிறவங்க தேர்தலுக்காக, தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா ஜாமீன்ல வந்து எங்களை வந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது ஒரு பெரிய டேஞ்சரான ஒரு சைனா மாறிடும் அப்படின்னு நான் வந்து நேற்றுல இருந்து சொல்லிக்கிருக்கேன். இப்போ ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? அம்ரித் பால் சிங் இந்த பேரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. காலிஸ்தான் ஆதரவாளர். ஓகே, காலிஸ்தான் ஆதரவாளர் அம்ரித் பால் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ சிறையில் இருக்காரு. இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பரோல் கேட்டு, அதாவது பெயில் கேட்டு மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. எதுக்காக தெரியுமா பெயிலு? எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றதுக்காக, தேர்தலில் போட்டியிடணுமா, அதனால பெயில் கேட்டு அம்ரித் பால் வந்து அம்ரித் பால் சிங் வந்து இப்போ வந்து மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. இந்த அம்ரித் பால் சிங்கை பிடிக்கிறதே அவ்வளவு கஷ்டப்பட்டு இப்போதான் பிடிச்சி இப்போ உள்ள வந்து இருக்காரு. அவருக்கு ஜாமீன் கிடைச்சிச்சு அப்படின்னா அவர் மறுபடியும் எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. தேர்தலுக்காக ஒருத்தங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறது அப்படிங்கிறது சரியான ஒரு முடிவாக இருக்காது அப்படிங்கிறதான் நம்ம பரவலாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த நியூஸ் வந்து அம்ரித் பால் அம்ரித் பால் சிங் வந்து பரோல் கேட்டு ஜாமீன் கேட்டு இப்போ மனு தாக்கல் பண்ணியிருக்கிறது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. முக்கியமாக இப்போ இண்டி கூட்டணிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ஃபாவத் சௌத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, இம்ரான்கான் ஆட்சியில் மினிஸ்டராக இருந்தவர் பாகிஸ்தானில். அவர் ராகுல் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ராகுல் காந்தி கேம்பெயின் பண்றதை ஷேர் பண்ணி ராகுல் ஆன் ஃபயர் அப்படின்னு போட்டிருந்தாரு. modi அவர்கள் அடுத்த பத்தாவது நிமிஷம் அதை எடுத்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர், முன்னாள் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ராகுலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்தி கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப பாகிஸ்தானே இந்தி கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுது. இதுல இருந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க, யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு modi சிக்ஸர் அடிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப லேட்டஸ்ட் என்ன தெரியுமா தகவல், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குல, அதே ஃபாவத் சௌத்ரி வந்து என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, Modi lost another battle, Kejriwal released அப்படின்னு சொல்லிட்டு good news for moderate India அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு இந்த ஃபாவத் சௌத்ரி. இவர் யாரு தெரியுமா? புல்வாமா அட்டாக் நடந்துச்சு பார்த்தீங்களா, நம்மளுடைய நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சாங்களே, அந்த நிகழ்வை இந்த ஃபாவத் சௌத்ரி என்ன தெரியுமா சொன்னாரு பார்லிமெண்ட்ல? என்ன சொன்னாருன்னா, புல்வாமா அட்டாக்கு இம்ரான்கான் அரசாங்கத்துக்கு கிடைத்த சாதனை, இம்ரான்கான் ஆட்சியுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாவத் சௌத்ரி தான் வந்து பேசினாரு. இப்ப இதே ஃபாவத் சௌத்ரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைச்சதை வரவேற்கக்கூடிய விதமாக பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு இப்ப பாஜகவுடைய தலைவர்கள் இதை எடுத்து பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அனல் தெரிக்குது கேம்பெயின்ல. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.